நீ ஒருவனே என் வாழ்க்கையின் ஒரே லட்சியம் என் மெய் வேட்கைக்கு கேந்திரம் என் நினைவெல்லாம் நின்னையே வலம் வருகிறது எப்பிரச்சனையின் சிக்கலுக்கும் நின்னிடமே ரகசியம் உள்ளது மனம் பிராணன் சித்தம் இவற்றுக்கெல்லாம் அப்பால் நீ இருப்பதால் நீதான் எனக்கு சொல்லணா அனுபூதி எங்கள் வறிய சொல்லால் விளக்க முடியாத எங்கள் உள்ளத்தின் ஆள் குகையில் வாழும் மெய்ப்பொருள் நீ மானுட அறிவு செருக்குடன் நோக்குகிறது தன் சூத்திரங்களால் கட்ட பார்க்கிறது ஆனால் மனித உணர்ச்சிக்கும் எண்ணத்திற்கும் அப்பாற்பட்டவன் அன்றோ நீ நின்னை நோக்குங்கால் மனித அறிவு எம்மிட்டு மெய்ஞானம் உதியாதவரை நாம் கட்டும் எக்கட்டடமும் சரிந்தே விழும் அறிவின் கட்டுமானங்களெல்லாம் செயற்கையானவை அவை நீ அமைதியுமாக உள்ளாய் என்பதை மட்டுமே நாங்கள் இப்போது பார்க்க முடிகிறது நாங்கள் பெற வேண்டிய பூரணங்கள் எல்லாம் நாங்கள் அடைய வேண்டிய அற்புதங்கள் எல்லாம் நாங்கள் வெளிப்படுத்த வேண்டிய மகிமைகள் எல்லாம் நீயே யாக உள்ளா என்றோ நின்னை பற்றிய எங்கள் சொல் எல்லாம் மக்கள் மழலையே மோனத்திலேயே நினக்குரிய மிகச்சிறந்த முறையில் வணக்கம் செலுத்துதல் சாத்தியம்